தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய. இந்த ஓம் நம சிவாய என்கின்ற மந்திரத்துக்குள்ளே எல்லாம் அடக்கமாயிடுச்சு. நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு என்று சொல்லக்கூடிய ஐந்து தத்துவங்களுக்குள்ள இந்த பூமியை நிறைஞ்சிருக்குது. இதுல ஒண்ணு இல்லாட்டி கூட இந்த பூமியுடைய சுழற்சி வந்து என்ன செய்யாது, பூமியில உயிர்கள் வாழ முடியாது, இயங்காது. இந்த பூமியை பொறுத்தளவில் இந்த ஐந்து தத்துவங்களுக்குள்ளாக அல்லது ஐந்து ரகசியங்களுக்குள்ளாக தான் இயங்கி. இந்த ஐந்து ரகசியங்களும் தன் நம்ம ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாக இருக்கக்கூடிய உடம்புக்குள்ளே நம்முடைய ஜீவாத்மா இருக்கக்கூடிய இந்த சரீரத்துக்குள்ளே இருக்குது. நம்ம உடம்புக்குள்ளே நீர் இருக்கிறது, நிலம் இருக்கிறது, காற்று இருக்கிறது, ஆகாயம் இருக்கிறது, நெருப்பு இருக்கிறது. அது விஞ்ஞானம் ஒப்புக்கொண்டிருக்கு. இதுல ஒண்ணு நமக்குள்ள குறைஞ்சு போனாலும் என்ன ஆயிடுச்சு, நம்ம கதை முடிஞ்சிச்சுன்றோம். அப்ப இந்த ஐந்து விஷயங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மிகப்பெரிய ரகசியத்தை தான் இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போறேன். இப்போ நாம் என்ன பண்றோம், நம்முடைய வாழ்க்கையில எண்ணற்ற தேவைகளை தான் நம்ம யோசிச்சுட்டு இருக்கிறோம். நமக்கு என்ன வேணும், நம்ம என்ன நடக்கணும், எவ்வளோ சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்துல தான் நம்ம அதிகமாக என்ன செய்கிறோம், நம்ம பிரயாசப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், முன்னோடி முன்னோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். அதில் உழைப்பு, வருமானம் எல்லாம் அதுக்குள்ளே அடங்கும். பெரிய ஐடி கம்பெனியில் வேலை பார்த்தாலும் சரி, மிகப்பெரிய ராஜரீக தொழில்கள் செஞ்சு பெரிய அளவில் பல ஆயிரம் கோடி சம்பாதித்தாலும் எல்லாம் இந்த நம்மளுடைய தேவைகளுக்காகவும் நம்முடைய மன நிறைவுக்காகத்தான் வாழ்ந்துட்டு எல்லாமே தான். ஒருத்தருக்கு பணம் தான் உயிர், ஒருத்தருக்கு பாசம்தான் உயிர், இப்படி நிறைய இதுக்குள்ள அடங்கும். இந்த பஞ்சபூத தத்துவங்கள் சொல்லக்கூடிய இந்த ஐந்து விஷயங்களுக்குள்ளதான் எல்லாம் இருக்குது. இப்போ அந்த ஐந்து விஷயங்களே அஞ்சு பகுதியாக உங்களுக்கு நான் சொல்றேன். இப்போ முதலாவது நாம, இப்போ நான் வச்சுக்கோங்களேன், இப்போ நம்ம இதுல எந்த விதத்தில நாம் குறைந்திருக்கிறோம், எதை நாம் தேடி போகிறோம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வேணும், அல்லது அதை பற்றின ஒரு விளக்கம் நமக்கு வேணும். இப்போ நான் சொல்ல போகிற விஷயங்கள்ல நீங்க எந்த பகுதியில இருக்கிறீங்கிறது நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. நீங்க உங்களுக்கே தெரியும். பணம் சம்பாதிக்கிற ஒரு விஷயத்துல முன்னோக்கி போய்கிட்டு இருப்பீங்க. எனக்கு பணம் நிறைய வேணும், அது எல்லாரும், அது நானும் அப்படிதான், நீங்களும் அப்படிதான். பணம் நமக்கு வேணும். பணம் இல்லாட்டி இந்த உலகத்துல என்ன செய்ய முடியாது, எதையுமே நம்ம பயன்படுத்திக்க முடியாது. அடுத்து நம்முடைய சொந்தங்கள், நம்ம குடும்பத்தை சேர்ந்தவர்கள், அவர்களுடைய சந்தோஷமும் இதில் அடக்கம். நாம நல்லா இருக்கணும், உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், நல்ல வலிமையா இருக்கணும், நல்லா திடகாத்திரமா இருக்கணும், நோயின்றி வாழணும். மூன்றாவது, நம்மளை சார்ந்தவர்களுக்கு மத்தியில நம்ம ஒரு எப்படி சொல்றது, ஒரு நன்மதிப்பான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதுக்கு அடுத்து நாம நிறைய நம்முடைய சந்ததிகளுக்கு முன்னுதாரணமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஐந்தாவது தான் நம்ம இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஆளா இருக்கணும், மிகப்பெரிய முதன்மை பணி, இப்படி எல்லா விஷயத்திலும் இந்த ஐந்து விஷயங்களுக்கு தான் முற்படுறோம். சரிங்களா? இப்போ இதுல இறைவனை தேடுவதிலே நாம் ஏதாவது அக்கறை காட்டியிருக்கிறோமா? இறைவனை தேடுவதில், இறைவனை நாடுவதில், இறைவனிடத்தில நம்ம போய் நம்மளுடைய நம்ம அந்த கடமையை செய்வதிலே நம்ம அக்கறை காட்டியிருக்கிறோமா அப்படின்னா இருக்கும். அதை தான் இங்க சொல்ல போறேன். முதலாவது நம்முடைய தேவையை முன் வச்சு தான் நம்ம கோயிலுக்கு போறோம். அது உண்மைதானே? எல்லாரும் நம்முடைய தேவைக்காகத்தான் வாழ்றோம், தேவைக்கு வச்சு தான் கோயிலுக்கு போறோம், தேவைக்காகத்தான் உழைக்கிறோம், தேவைக்காகத்தான் எல்லாமே செய்யறோம். ஆனாலும் நாம் இந்த ஐந்து விதிகளை சொன்னது போல நமக்குள்ளே இருக்கக்கூடிய பிரபஞ்ச விதிகளும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பிரபஞ்சமும் ஒண்ணுதான். அதுல இறைவனிடத்திலே செல்லுகிற பொழுது நாம் எப்படிப்பட்ட மனநிலையில செல்லுகிறோம், எதை வேண்டி செல்கிறோம் போறோம் அப்படிங்கிறத ஒரு கேள்விக்குறியான விஷயம். இப்போ நீங்க வந்து நானும் நீங்களும் வந்திருக்கிறோம், இருக்கிறோம், எல்லாருக்குமே பொதுவான விஷயம். கோயிலுக்கு போயிருக்கிறோம். ஒரு கோயில் எடுத்துக்கோங்க. ஒரு கோயிலில் போய் நம்ம என்ன பண்ணுவோம், தெரிஞ்சோ யார் கோயிலை போட்டோ இங்கேருந்து ஓடுவோம். ஓடி போய் பகவான் இடத்துல இறைவன் இடத்துல வேண்டிக்கிறோம். அப்புறம் மறுபடியும் மறுபடியும் அதைத்தான் செய்கிறோம். கோயிலுக்கு போயிட்டே இருக்கிறோம், சாமி கும்பிட்றோம். ஆனால் நம்முடைய தேவைகள் தீர்ந்த பாடில்லை, அல்லது நம்முடைய கஷ்டங்கள் குறைந்த பாடில்லை, நம்முடைய ஆரோக்கியம் வளர்ந்த பாடில்லை. அப்போ இந்த சிக்கலான ஒரு விஷயத்துக்கு என்ன காரணம் நமக்கு யோசிச்சுத்தானே ஆகணும். அப்படி யோசிக்கிற பொழுது இறைவன், இறைவி இது எல்லாமே நமக்கு நன்மை தரக்கூடியவர்களாக மட்டும்தான் இருக்கிறார்கள். நம்மளை சோதிக்கிறதுக்காக கிடையாது. சொல்லுவாங்க, இறைவன் என்னை சோதிக்கிறான், பரீட்சிக்கிறான். அது அப்படியே ஓரம் கட்டிடுவோம், அந்த டாபிக் இப்போ வேண்டாம். இறைவனிடத்திலே நம்ம நன்மை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வம் இருக்கிறதே தவிர இறைவனிடத்தை எப்படி நாடணும் அப்படிங்கிற ஒரு பகுதி இல்லை. சரிங்களா? அதனால நான் இப்போ ஒரு சில விஷயங்கள் சொல்றேன், இதை நீங்க பாருங்க. நீங்க வாழக்கூடிய இடமும் இங்கே தேடி போகிற இடம் இறைவனுடைய இடமும் நிச்சயமா வேறுபட்டிருக்கும். உதாரணத்துக்கு நான் இங்கிருந்து திருச்செந்தூருக்கு ஓடுவேன், இங்கிருந்து பழனிமலைக்கு போவேன், இங்கிருந்து மருதமலைக்கு போவேன், இங்கிருந்து குருவாயூருக்கு போவேன், இப்படி இப்போ இங்கேருந்து வடபழனிக்கு போகலாம். இப்படி கோயில்களை தேடி ஓடிட்டு இருக்கிறோம். நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அண்டத்தில் உள்ளதெல்லாம் பிண்டத்தில் இருக்குன்னு சொல்லக்கூடிய இந்த தத்துவத்துக்குள்ள நாம இருக்கிறோங்கிறத முதல்ல மறந்துடுறோம். சரிங்களா? இறைவன் என்பவன் நம் உள்ளத்துக்குள்ளே இருக்கிறான் என்பதை மறந்து விடு. அதை கோயிலுக்கு நான் போக வேண்டாம்னு சொல்லலை, கோயிலுக்கு போறோம். உங்களிடத்துல ஒரு கேள்வி கேட்கிறேன்.
இப்போ நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து ஒரு கோயிலை தேடி ஓடுறீங்க, அங்கே நன்மை கிடைக்கும், பலன்கள் உண்டு, அதில் எந்த மறுப்பும் கிடையாது. போக வேண்டாங்கிறது என்னுடைய வாதம் அல்ல, என்னுடைய கருத்தும் அல்ல. நாம் இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய தெய்வங்களை நம்ம எப்படி வணங்குகிறோம்? முதலாவது நம்ம இருக்கிற ஊர்ல ஒரு கோயில் இல்லாத ஊர்ல குடியே இருக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் சொன்னாங்க? ஒரு கோவில் ஒரு ஊருக்கு ஒரு கோயிலாவது இருக்கணும். அந்த ஒரு கோவிலை நம்ம சுற்றி வந்திருக்கிறோமா? அந்த கோவில்ல நம்ம தினந்தோறமோ வாரமோ போறோமா? போறதில்லை. சரிங்களா? நான் புரியுதுங்களா? இப்போ ஒரு தேசம், இலங்கை தேசத்திலேருந்து ஒருத்தர் நினைக்கிறார் திருவண்ணாமலைக்கு வரணும், சிவனை போய் பார்க்கணும். அவரால் முடியாது. அவர் மிகப்பெரிய பிரயாசப்படணும். வேற நாட்டிலேருந்து கடல் தாண்டி இருக்கிறவங்க நினைப்பாங்க நம்ம வந்து மருதமலைக்கு போகணும். அது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் போக முடியும். இப்போ திருச்செந்தூர்ல இருக்கிற முருகனை சென்னையிலேருந்து போய் பார்க்குறாங்க, தவறு கிடையாது. தஞ்சாவூர்ல இருக்கிறவங்க மருதமலைக்கு வராங்க, அது தவறு கிடையாது. உங்களை சு நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஆலயங்களிலே நம்ம வழிபாடு செய்திருக்கிறோமா? ஊருக்கு ஒரு மாரியம்மன் கோயில் இருக்கும், ஒரு கிராமத்துக்கு ஒரு மாரியம்மன் கோயில் இருக்கும், ஒரு கிராமத்துக்கு ஒரு ஐயனார் கோயில் இருக்கும், ஒரு கிராமத்துக்கு ஒரு விநாயகர் கோயில் இருக்கும். உங்கள் பகுதியில் இப்போ முருகன் எடுத்தால் ஆறு படை வீடுகள், ஆறு ஆறு இடத்துல இருக்கிறார். திருத்தணிக்கு பக்கத்திலேருந்து திருச்செந்தூருக்கு போகிறோம், மருதமலைக்கு பக்கத்துலேருந்து திருத்தணிக்கு போகிறோம். ஆனால் நம்ம திருத்தணியில நம்ம போய் வழிபாடு செய்திருக்கிறோமா? புரியுதப்ப நான் என்ன சொல்றேன்னு? இந்த உலகத்துக்குள்ளே நாம தான் எல்லா தத்துவங்கள் நிறைந்திருக்கிறோம். அந்த கோயில்களில் போய் வழிபாடு செய்கிற பொழுது நமக்கு எல்லாம் கிடைக்கும். நான் எல்லா கோயிலுக்கும், அதாவது ஆறு படை வீடுகளுக்கும் போயிட்டு வரோம். பஞ்சபூதம் சொல்லக்கூடிய ஐந்து விதமான சிவன் கோயில்களுக்கும் போகணும் போகணும் கண்டிப்பாக போகணும். ஆனால் அதே சமயத்தில் நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய, நம்ம ஊரில் இருக்கக்கூடிய தெய்வங்களை முதலாவது என்ன செய்யணும்? வழிபாடு செய்யணும். இந்த வழிபாடு தான் அங்கே நம்ம கேட்ட வரம் இங்கே கிடைக்கும், இங்கே கேட்கிற வரம் அங்கே கிடைக்கும். புரியுதுங்களா? நமக்குள்ளே இருக்கிற இறைவனை நம்ம என்ன செய்யணும்? முதலாவது வழிபட துவங்கிக்கிடணும். இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்றேன். நாம் நமக்கு அருகில் உள்ள தெய்வங்களை வழிபட தவறிவிட்டு அல்லது அதை ஊதாசீனப்படுத்தி விட்டு நம்ம எங்கு சென்றாலும் என்ன செய்யாது, அந்த இறைவனுடைய பாக்கியம் நமக்கு அனுக்கிரகமாக இருக்காது. எப்படின்னா, நாம் வாழுகிற இடத்தில் நாம் நேர்மையா நேர்மறையான அல்லது நல்லாற்றல் உள்ள சக்திகளை நாம் இழந்துட்டோம்னா பிரபஞ்ச விதிப்படி நம்ம எங்கே போனாலும் அதை என்ன பண்ண முடியாது, அதை ஏற்றுக்கொள்ளாது, அதில் பலன் இருக்காது.
புரியுதுங்களா? இறைவன் என்பவன் எங்கும் நிறைந்தவனாக இருக்கிறான். அவன் அங்கதான் போய் பார்க்கணுங்கிறது இல்லை. ஆனாலும் அங்கே போய் பார்க்கறது உத்தமம். ஆனாலும் அதே சமயத்துல நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய விநாயகரையோ, நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய மாரியம்மாவையோ, நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய சுப்பிரமணியரையோ, நம்ம ஊர்ல சிவனையோ நம்ம வணங்கலை அப்படின்னா நம்ம எங்க போனாலும் என்ன செய்யாது, அதனுடைய ஆதாயத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. சரியா? அதே மாதிரி சிவன் என்பவர் எல்லாவற்றிற்கும் மேலாக குறிப்பிடப்பட்டிருக்கு. பிரம்மனும் திருமாலும் காணா திருமுடி கொண்டவா. சிவனுக்கு என்ன சொல்றாங்க? பிரம்மனும் திருமாலும் காணா திருமுடி கொண்டவா. அதாவது பிரம்ம ரிஷி, அந்த படைப்பினுடைய அந்த பிரம்மனே என்ன பண்ணலையா, அவருடைய திருமுடியை பார்க்க முடியலையா, திருமாலும் பார்க்க முடியலையா. அதுக்கு அற்புதமான விளக்கம் சொல்லுவாங்க, அதை நம்ம இங்கே விவாதிக்க சொல்ல வேண்டாம். அப்போ அப்பேற்பட்ட சிவன் இடத்துல, நம்ம ஊருக்கு பக்கத்துல ஒரு சிவன் கோயில் இருக்கும், அல்லது ஒரு பத்து கிலோமீட்டர்ல இருக்க சிவன் கோயில் இருக்கும். அந்த சிவன் கோயிலுக்கு நம்ம என்ன செய்ய மாட்டோம்? ஒரு சில பேர் பிரதோஷத்தினை மட்டும் போறாங்க.